வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம ஒரு அசத்தலான விலங்குகளை பற்றிய சவாலை பார்க்க போறோம். உங்கள் அறிவையும் கவனிக்கும் திறனையும் சோதிக்கும் 15 சுவாரஸ்யமான வினாடி வினாக்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 வினாடி நேரம் கொடுக்கப்படும். பதிலை சரியா யூகித்து சொல்லுங்க பார்க்கலாம். எந்த பறவையால் பின்னோக்கி பறக்க முடியும்? கழுகு, குருவி, கிளி, ஹம்மிங் பேர்ட். விடை ஹம்மிங் பேர்ட். நீங்கள் இங்கு ஒரு நூடி பிரான்ச்சை காணலாம். இந்த நத்தை வகை எங்கு வாழும்? பாலைவன புதைக்குழியில், மலைக்காட்டில் ஒரு மரத்தில், கடற்பரப்பில் ஒரு பாறையின் கீழ், ஆர்டிக் பனிப்பாறையில். விடை கடற்பரப்பில் ஒரு பாறையின் கீழ். நீலத்திமிங்கலத்தின் இதயம் பின்வரும் எந்த விலங்குகளின் எடையை போன்றது? நாய், வரிக்குதிரை, காட்டுப்பன்றி, நீர் யானை. விடை நீர் யானை.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அங்க பாருங்க, அதுதான்.
ஒரு பட்டாம்பூச்சி உணவை ருசிக்க உடலின் எந்த பகுதியை பயன்படுத்துகிறது? ஆண்டனா, இறக்கைகள், கண்கள், பாதங்கள். விடை பாதங்கள். பெரும்பாலான சிலந்திகளுக்கு எத்தனை கண்கள் உள்ளன? 3, 8, 5, 1. விடை 8. ஒரு குட்டி கங்காரு எதை போன்று நீளமானது? காகித கிளிப், பென்சில், அளவுகோல், புத்தகம்.
விடை காகித கிளிப். அமெரிக்காவின் தேசிய பறவை வெண்தலைக்கழுகு. பெஞ்சமின் பிராங்க்ளின் அதை என்னவாக இருக்க விரும்பினார்? கிளி, அமெரிக்க ராபின், வான்கோழி, புறா. விடை வான்கோழி.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியா சொன்னீங்க.
ஒரு போலார் பனிக்கரடியின் தோல் எந்த நிறத்தில் உள்ளது? வெள்ளை, இளஞ்சிவப்பு, பழுப்பு, கருப்பு. விடை கருப்பு. ஒரு சாணவண்டு எதை உண்கிறது? மண், விலங்குகளின் எச்சங்கள், வைக்கோல், பந்து. விடை விலங்குகளின் எச்சங்கள். முயல் குட்டியை ஆங்கிலத்தில் என்னவென்று அழைப்பார்கள்? Kitten, dove, buck, hare. விடை கிட்டன். ஆப்பிரிக்க சவானாவில் இந்த விலங்குகளில் எதை நீங்கள் காண மாட்டீர்கள்? சிங்கம், வரிக்குதிரை, கழுதைப்புலி, வங்காளப்புலி. விடை வங்காள புலி. நீர் யானையின் வியர்வையின் நிறம் என்ன? நீலம், இளஞ்சிவப்பு, சிவப்பு, பச்சை. விடை சிவப்பு.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அதேதான்.
இதன் பெயர் என்ன? கபிபரா, தபீர், கௌகர், ஹெட்ஜ்ஹாக். விடை ஹெட்ஜ்ஹாக். ஆண் கடல் குதிரைகள் குட்டி கடல் குதிரைகளை பெற்றெடுக்கின்றன. சரியா தவறா? சரி. பெண் கடல் குதிரைகள் ஆணின் பையில் 1500 முட்டைகள் வரை இடும். ஆண் கடல் குதிரை நூற்றுக்கணக்கான முழுமையாக உருவான குழந்தை கடல் குதிரைகளை தசை சுருக்கங்கள் மூலம் தனது பையிலிருந்து வெளியேற்றுகிறது. இந்த நாய்களில் எது ஒரு காலத்தில் இத்தாலிய மற்றும் சுவிஸ் ஆல்ப்ஸில் மீட்பு நாயாக இனப்பெருக்கம் செய்யப்பட்டது? Saint Bernard, Doberman, Great Dane, Shih Tzu. விடை செயின்ட் பெர்னார்ட்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா?